வணக்கம் நண்பர்களே. ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நான் சென்ற மாதம் ஜூன் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு வீடியோ செய்து விட்டிருந்தேன். நான் அதோடு நிறுத்தி போட்டு இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஒரு மாதமும் ஒரு பத்து நாட்களும் ஆகியிருக்கும் என்று நினைக்கிறேன். இவ்வளவு நாளும் விடுபடுத்ததுக்கு உங்கள்கிட்ட ஒரு வருத்தத்தை தெரிவிக்க வேணும், ஒரு சம்பிரதாயப்படி ஒரு வருத்தத்தை தெரிவிக்க வேணும்ன்றதுக்காக ஒரு வருத்தத்தை தெரிவித்து கொண்டு, ஏனென்றால் எனக்கு என்னுடைய பார்வையாளர்கள் முக்கியம். அவர்களில் ஒரு பத்து பேராவது என்னுடைய வீடியோ பார்க்கறதுக்கு இருக்கணும். அந்த பத்து பேருக்காவது நான் வருத்தம் தெரிவிச்சே ஆகணும். அவர்களுக்கு வருத்தத்தை தெரிவித்து கொண்டு இன்றைக்கு ஒரு வீடியோவுக்கு போகலாம். நான் இந்த என்னுடைய இருபதாம் தேதி வீடியோவுக்கு முதலும் நான் ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறேன், நான் ஒரு இரண்டு வாரங்கள் விடுபடுத்தி கொண்டுதான் அடுத்த வீடியோ தொடங்குவேன், அது வரைக்கும் ஒரு கொஞ்ச நாள் பொறுத்து கொள்ள வேணும் என்று சொல்லி அது ஒரு பட்டம் படாமலுக்கு நான் அதை சுட்டி காட்டியிருந்தேன். நான் அப்படி இருந்தோம். என்னுடைய இந்த இடைவெளியை பொறுத்து கொண்ட அன்பர்களுக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு வீடியோ போகலாம். நான் இலங்கையில் ஒரு ஒரு மாத காலத்துக்கு கிட்ட இலங்கையில் கடத்தி போட்டு அங்கே என்னுடைய ஊருக்கும் வேறு வேறு இடங்களுக்கும் போய் சுற்றி கொண்டு வந்து சுற்று ஒரு சுற்று பிரயாணம் மாதிரி முடிச்சு கொண்டு திரும்பினான். இந்த வந்து இறங்கினது நேற்று முப்பதாம் தேதி புதன்கிழமை தான் நான் வீட்டுக்கு வந்தேன். வந்து இரவு வந்து விரைகளை பொழுது வட்டு இர பின்னேரமாக போயிட்டு ரெண்டு ரெண்டரை மணிக்கு தான் எனக்கு இங்கே வந்து லேண்ட் ஆன ஃப்ளைட்டு. அதுலேருந்து வலிக்கிட்டு அப்படியே என்னுடைய உறவினர் ஒருத்தர் ஏற்றி கொண்டு வந்து காரில் ஏற்றி கொண்டு வந்து வீட்டில் விட்டவர். வீட்டில் வந்திருந்து இந்த சில உறவினர்களோடு இருந்து கதைச்சு கொண்டிருக்க நேரமாயிட்டுது. படுத்துட்டு விடிய எழும்பினால் விடிய நான் கண்முழிக்கையில் ஒரு ஆறரை ஏழு மணி அப்படி இருக்கும், ஏழு மணி இருக்கும். ஒரு டெலிஃபோன் கால் ஒன்று வந்தது. ரிங் பண்ண எனக்கு உடனே தெரிஞ்சு போச்சு, இது இலங்கையிலிருந்து தான் யாராவது ரிங் பண்ணினோம், யாராவது ட்ரை பண்ணினோம்னு தெரியும். ஏனென்றால் இங்கே ஐரோப்பாவிலே அந்த நேரத்துக்கு ஒரு தரம் ஃபோன் அடிக்க மாட்டேனோம். இலங்கையில் தான் இந்த டெலிஃபோன் இலங்கையிலிருந்து தான் வருது. நான் சரியாக சுகமாக போய் சேர்ந்துட்டனோ என்று விசாரிக்கிறதுக்காக இருக்கலாம், அல்லது எப்படி வந்து சேர்ந்துட்டீர்கள் என்ன மாதிரி என்று விசாரிக்கிறதாக இருக்கலாம் என்று நினைச்சு கொண்டு கோல் எடுத்து அட்டன் பண்ணினால் அது வந்து எனக்கு ஒரு நெருங்கின ஒரு தெரிஞ்சவர் தான் அந்த கோலை எனக்கு கோல் பண்ணியிருந்தார். அவர் சொல்றார், இன்னும் ஒரு எனக்கு நான் நண்பர்கள் என்று சொல்றதில்லை, ஏனென்றால் நண்பர்கள் என்று சொல்றது சங்க காலத்திலிருந்து நண்பர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி கொண்டு வர்றது நண்பர்களால் நல்லது தீயதெல்லாம் நடந்திருக்குது. என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல நண்பர்களால எனக்கு நல்லது நடக்க இல்லை, எனக்கு கசப்பான அனுபவங்கள்லாம் நிறைய நிகழ்ந்திருக்கு. ஒவ்வொரு ஒரு கட்டத்திலேயும் போய் நண்பர்கள் என்று நம்பி போனால் அவர்கள் எனக்கு அள்ளி வச்சதும் எனக்கு துரோகம் செய்ததும் தான் நடந்திருக்குது. துரோகம் என்று சொன்னால் மோசடி, ஏமாற்றுக்கள் செய்து அப்படி இப்படி நடந்திருக்கு. அதெல்லாம் நான் நண்பர்கள் என்று சொல்றதில்லை, தெரிஞ்சாக்கள் கூட தெரிஞ்சாக்கள் நல்லவே என்று சொல்லுவேன். எல்லாரும் நல்லவர் தான், எல்லாரும் நல்லவர்கள். ஒவ்வொரு ஒரு சந்தர்ப்பங்களில் அவர்கள் முகங்கள் வேறு மாதிரி தெரியல, எங்களுக்கு அது கூடாத மாதிரி தெரியும். அவர்கள் என்ன என்னத்துக்காக அப்படி நடந்து கொள்ளணுமோ தெரியல. ஆனால் நான் நினைக்கிறேன் என்னென்றால் ஒரு நம்பிக்கை துரோகம் அல்லது ஒரு பொய் பித்தலாட்டம் செய்கிறது சரியில்லை என்று நான் நினைக்கிறேன். நான் சரி, அது போய் இருக்க இவர் எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒருவர், ஒரு நண்பராக வைத்து கொள்ளக்கூடிய ஒருவர் தான். அவருடைய மகள் இன்றைக்கு விபத்துல காலமாகிவிட்டா என்று சொல்லி எனக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. ஆஹ் அந்த பிள்ளை வந்து என்னுடைய மகளை ஒத்த ஒரு குழந்தை, அவ விட ரெண்டு மூன்று வயசு குறைவாக இருக்கலாம், இருபத்தி ஒன்பது வயது என்று சொல்லினோம். ஆஹ் அந்த பிள்ளை இன்றைக்கு காலமாகிட்டது. அவ ஒரு பட்டதாரி, ஒரு வங்கியில வேலை செய்து கொண்டிருக்கிறா, தற்காலிகமாக என்ன வங்கியில வேலை செய்து கொண்டிருக்கிறா. இவ்வளவு இவ்வளவு கனவோட அந்த பிள்ளை காலையில வேலைக்கு போய்க்கு ஒரு டிப்பரில் அடிபட்டு, டிப்பரில் டிப்பர் வந்து அவ அடித்து தலைக்கு அவருக்குமே உடலுக்கு மேலால சில்லுறன்னு சொல்லினும் ஏறி அப்படியே போய் உடனடியாக அந்த இடத்திலேயே அவ மரணமாகிட்டான்னு சொல்லி அந்த செய்தி. இது இன்றைக்கு எனக்கு காலையில் கேட்ட செய்தி. அப்படியே ஒரு வேற மாதிரி இருந்து நான் வேற மாதிரி ஒரு வீடியோ செய்கிறேன்னு சொல்லி கன கனவோடு அங்கே இருந்து வந்தேன். நான் விரைகளை எனக்கு படங்கள், போட்டோஸுகள், சின்ன சின்ன வீடியோக்களை கொண்டு வந்து எல்லாத்தையும் தொகுத்து இலங்கையிலிருந்து வந்த பயணத்தை பற்றின ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு நினைச்சு கொண்டு வந்தேன் நான். அதெல்லாம் அப்படியே தவிடுபடியாக போய் இந்த நிகழ்வு கேட்டதிலிருந்து எனக்கு கையும் உடையில காலும் உடையில என்னுடைய சிம்மும் ஸ்ரீலங்காவில் இங்கே தவறிட்டது. இங்கே இங்கே பாவிக்கிற டெலிவ அப்போ இந்த சிம் இல்லாமலுக்கும் அதுக்கும் ஒரு கஷ்டமாக இருந்தது. பிறகு அதை போய் அந்த சிம்முக்கான வேலையை முடித்து இப்போ கடைசி டெக்னாலஜியில் சிம் தேவையில்லை, எலக்ட்ரானிக்கில் அப்படியே ஒரு கியூஆர் கோடு மூலமாக ஒரு சிம் மாதிரியான ஒன்று செய்யலாம்னு சொல்லி ஒரு பத்து நிமிஷத்துலேயே அதை செய்து தந்துட்டினோம் இங்கே. அப்போ நான் அப்படியே வந்து வந்துட்டேன். வந்து இந்த வீடியோ செய்ய மாட்டேன், இன்றைக்கு செய்கிறதுக்கு எனக்கு விருப்பமே இருக்க இல்லை. அப்படி இருந்தும் எனக்கு இந்த இந்த இதை வெளிப்படுத்த வேணுமென்ற ஒரு ஆதங்கம் இருக்குது. அந்த பிள்ளை மரணமானது, அவன் வயசு, நாங்களெல்லாம் கட்டையில் கண்ட பெரிய வயசு ஆகி எங்களுக்கு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு போயிட்டு தண்டால் அவர்கள் அனுபவிக்க வேண்டிய அனுபவங்கள் எல்லாத்தையும் அனுபவித்து ஓரளவு வாழ்க்கையில் ஒரு ஒரு கட்டத்தை கடந்து வந்து போறாக்கள்லாம் ஆக்கள் ஐம்பது வயதாகிட்டு தண்டா அவர்களை விட நாங்கள் கவனிக்க வேண்டியது இந்த இருபத்தி ஒன்பது முப்பது வயது பிள்ளைகள், ஒரு பட்டதாரி, இந்த நாட்டுக்கு தேவையான இந்த பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை, இன்னும் அவ திருமணமாக இல்லை. இன்றைக்கு அந்த குடும்பத்துக்கு பெரிய இழப்பும், அந்த ஒரு பிள்ளையின் பிள்ளையும் பெரிய, எனக்கு பெரிய இழப்பும், எனக்கும் பெரிய இழப்பு.
இதை கேட்கத்தான் எனக்கு இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்யணும்? அரசியல்வாதிகள் போய் இந்த டிசிசி மீட்டிங்கில் போய் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி கடிக்கிறது, ஒருத்தரோடைய ஒருத்தர் குழுவுப்படுறது, பட்டம் சொல்றது, இதுகளுக்கு இருக்கிறவ இந்த விபத்துகள் எத்தனை ஆயிரம் விபத்துகள் நடந்து கொண்டிருக்குது, எத்தனை ஆயிரம் மோட்டர் சைக்கிளில் அடிபட்டு இந்த இளைஞர்கள் எல்லாம் மரணமாகி கொண்டிருக்கு. இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும், அல்லது இதை பற்றி போய் பாராளுமன்றத்தில் கதைக்கலாம். இந்த சும்மா தேவையற்ற அலம்பல் அலம்புறதுக்கு போய் கதைக்கலாம், அதுகளை பற்றி கதைக்கலாம். இந்த விபத்துக்களை குறைக்கிறதுக்கு இதை எல்லாத்துக்கும் வழிகள் இருக்கு, வழிகள் இருக்குது. இந்த நாடுகள் எல்லாம் வழி இருக்குது. இந்த நாடுகள் எல்லாம் இந்த இந்த கட்ட இதுக்கு மேலே ஓட முடியாதுன்னா ஓட முடியாது, இந்த ரோட்டில் இது போக முடியாதுன்னா போக முடியாது. அங்கே என்னடான்னு சொன்னா நான் எனக்கு ஒரு என்ன நான் ஒரு நண்பரை டிரைவராக கொண்டு வந்து ஒரு கார்ல தான் போய் வரும் வரைக்கும் திரிஞ்சேன். நான் திரிஞ்சால் எந்த வளத்தால ஓவர்டேக் பண்ணக்கூடாதோ அப்படியான பக்கத்தால போறாங்க மோட்டர் சைக்கிள். இந்த கிரையில நாங்கள் கார்ல ஒரு பக்கத்துல போறோம், அங்காலே ஒரு பக்கத்தால ஒரு லொரியோ இன்னொரு கார் ஓவர்டேக் பண்ணி கொண்டு போகுது, மற்ற கரையாலே ஒரு மோட்டார் பைக்காரனும் ஓட் பண்ணி ஓவர்டேக் பண்ணி கொண்டு போறாங்க. அப்படி ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, பல பேர் பெண்கள் குழந்தைகளை ஏற்றி கொண்டு பொம்பளை புள்ளிகள் காருக்கு மக்கத்தால சைட் எடுத்துக்கொண்டு போகுதுகள். என்ன அநியாயம் என்று தெரியல. இப்படி போனா என்ன செய்யும்? இப்படி போனா விபத்துகள் நடக்கத்தான் செய்யும். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல இந்த டிப்பர்கள் கண்மண் தெரியாமல் ஓடுற ஒரு வாகனம் வந்தா டிப்பர் டிப்பர் தான் பலும் பட்டு மோசமான மரணங்களை விளைவிக்கிறதாக இலங்கையில் இருக்குது. அதனுடைய இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். பள்ளிக்கூட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிற நேரம், அலுவலகத்துக்கு அலுவலக வேலை வேலை செய்கிறவர்கள் அலுவலகத்துக்கு போகிற நேரம், இப்படியான நேரங்களில் இந்த டிப்பர்களை நீர் நிறுத்தியே ஆகணும். முதல்வருக்கான நான் கேள்விப்பட்டேன்னா இரவு மட்டும்தான் டிப்பர் ஓடலாம்னு சொல்லி தடுக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு பெர்மிட் எடுக்கிறது. இந்த அரசாங்கங்களும் அரசாங்கத்தில் வேலை செய்கிற போலீஸ்காரரும் அது கூட அந்த ஒரு பெர்மிட் எடுத்து போட்டு அந்த பெர்மிட்டை மூன்று தரம் ஓடுறதுக்காக அதிவேகமாக ஓடுறது, அதுக்குள்ள தண்ணியை குடிச்சிட்டு தண்ணி அடிச்சுட்டு ஓடுறது, ஓடி போய் இரவுல தண்ணி அடிச்சுட்டு படுத்து கிடந்துட்டு விடிய எழும்பி வந்து வாயை கொப்பளிச்சு போட்டு விடிய எழும்பி ஓடைகளே அதெல்லாம் வேற மாதிரியான மனநிலையும் உடல்நிலை வேற மாதிரி இருக்கும். ஆல்கஹாலின் அந்த திறன் குறைச்சு காட்டினாலும் அவருக்கு அப்படி அப்படியான மோசமான நிலையில் இருப்பார். அதை ஓடித்தான் விடிய காலம் வந்து இப்படியான பிள்ளைகள்ல மேலே ஏற்றி நாசம் கட்டி போட்டு போறது. இதை இந்த அரசியல்வாதிகள் கொண்டு பாராளுமன்றத்தில் கதைக்கணும். இதை உடனடியாக நிறுத்துறதுக்கான வேலையை செய்யணும். வேற ஒரு ஆக்களுக்கு பட்டம் சொல்லி கூப்பிடுறதுக்கும் இல்லாத பொல்லாத கதை சும்மா வாய் இருக்குன்னு சொல்லி கதைக்கிறதுக்கும் இப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லி நான் மக்கள் சார்பாகவும் இந்த எனக்கு இந்த நிகழ்வு நடந்த நிகழ்வின் சார்பாகவும் நான் தயவு செய்து தயவு செய்து கேட்டுக்கொள்றேன். ஏனென்றால் இன்றைக்கு பேசக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற இந்த எம்பி மார் தான். இந்த ஸ்ரீதரன் எம்பி எங்க போட்டார்? கிளிநொச்சியில அவர் முக்கியத்துவம் வாய்ந்தவர் என்று சொல்லப்படுற எங்க போயிட்டார்? கஜேந்திரகுமார் எம்பி எங்க போயிட்டார்? மற்றது கண்டதுக்கெல்லாம் கதைக்கிற அர்ஜுனா ராமநாதன் எங்க போயிட்டார்? இவையெல்லாம் இதை கதைக்க வேணும். வேற யாரும் கதைச்சு எடுபடுமா? சின்னவன் சின்ன ஒரு சாதாரணமான ஆக்கள் போய் கதைச்சா சட்ட சட்டப்படி வா, போலீஸுக்கு போ, அப்படி இப்படின்னு சொல்லுவேன். ஒரு எம்பி கதைச்சா தானே எடுபடும். இவர்கள் நான் இதை கதைக்க வேணும். இதை பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் ஒரு குரல் எழுப்ப வேணும். அதை அடுத்த நடவடிக்கை செய்ய வேணும். அதை விட்டு போட்டு இவைகள் த வேற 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 விஷயங்களை கதைச்சு கொண்டிருக்கணும். நட நடத்த முடியாத விஷயங்களை சும்மா கொழுவுப்படணுன்றதுக்காக கதைக்கிறதுக்கு முதலாவதாக நிறுத்த வேண்டியது இந்த போத வஸ்துக்களை நிப்பாட்டுறதுக்கான வழியையும், இந்த மோசமாக அந்த டிப்பர் போல வாகனங்கள் மற்ற மோட்டார் சைக்கிள் ஓடி விபத்துக்குள்ளாகி மக்கள் இளைஞர்கள் சாகிறதை நிறுத்துறதுக்கான வழிகளை இந்த அரசியல்வாதிகள் செய்தால் பெரிய புண்ணியம் கிடைக்கும் அவைக்கு. அதை விட்டு போட்டு வேறு என்னத்துக்கோ கதைச்சு கொண்டிருக்கிறது. இந்த செம்மணியில உள்ள இதை கிண்டி ஆய்வு செய்கிற நீங்கள் கண்ணுக்கு முன் மரணங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதை செய்கிற நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம், அதை விட முக்கியம் இந்த உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க உயிர்கள் தானே முக்கியமானது. அவர்களுக்கான வழிகளையும் பார்க்கத்தானே வேணும். அங்க போய் இதுக்கு நின்று போராட்டம் போடுற நீங்கள் இப்படி இன்றைக்கு ஒரு ஒரு புள்ள டிப்பர் அடிபட்டு செத்து போயிட்டுது என்று சொன்னோன்னு அந்த குடும்பத்துக்கும் எங்களை போல அவர்களுடைய நெருங்கினாக்களுக்கும் தானே அது இந்த வேதனை நோவும் தெரியுது. மற்றவர்கள் இது செய்தி அவர்களுக்கு செய்தியோட விட்டுட்டு பத்தோட பதினொன்று நாளைக்கு இன்னும் மட்டும் ஆகும், நாளை இன்றைக்கு இன்னும் மட்டும் ஆகும், இப்படியே தானே போய் கொண்டிருக்கும். அதனுடையால் தயவு செய்து நண்பர்களே, இந்த இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தயவு செய்து இதுக்கு கொஞ்சம் நீங்கள் ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்த எம்பிமார் கதைக்க பண்ணி இந்த வாகனங்களை, இந்த டிப்பர் போன்ற வாகனங்களை இரவு நேரத்தில் ஓடுறதுக்கு அல்லது மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வழியை உருவாக்கணும். மற்றது வாகனங்களை அதிவேகமாக வாகனங்களை அனுமதிக்கவே கூடாது. இதை போலீசார் தான் கட்டுப்படுத்தணும். போலீசார் ரோட்டு ரோட்டா நிற்கணும், பார்க்கக்கூடிய இருக்கு. போலீசாரை கண்டோன்னு கொஞ்சம் தூரம் குறைச்சி போட்டு இந்த டிரைவர் எல்லாம் ஓடுறான். நான் இப்படி ஓடாதேப்பா, ஓடி என்னத்தை கண்டுட்ட? இந்த முப்பது நாற்பது வருஷம் சண்டை பிடிச்சி நாங்கள் என்னத்தை கண்டோம்? ஒன்றும் காண இல்லை. நீ அறுபதாண்டா அறுபதுல போ, எழுபதாண்டா எழுபதுல போ, முப்பதாண்டா முப்பதுல போன்னு சொல்லி நான் கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி கொண்டு தான் வந்தேன். இங்கே வெறும் வரைக்கும் நாங்கள் வந்தோடனே அவர்கள் அவர்கள் மாதிரி தான் ஓடிக்கொண்டிருக்கணும். ஏனென்றால் அந்த நாட்டில் அப்படிதான் நடக்குது. அதனுடைய தயவு செய்து இந்த மரணம் எனக்கு பெரிய ஒரு இழப்பு. அந்த யது கிரி அவன் பேர், அந்த பிள்ளையனுடைய பேர் சந்திரசேகரம், தகப்பனுக்கு பேர் சந்திரசேகரம், அண்ணாண்டு சொல்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் அண்ணாண்டு சொன்னா தெரியும் எல்லாருக்கும். சந்திரசேகரம் அண்ணாவுடைய மகள் யதுகிரி. அந்த யது என்ற அந்த குழந்தை இன்றைக்கு இறந்தது. இன்றைக்கு காலமாகி எங்களை விட்டு பிரிஞ்சது. சொல்ல முடியாத வேதனையில தான் நான் இந்த வீடியோ செய்கிறேன். அந்த பிள்ளைக்கு இந்த ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கும் இதுக்கு மேலே க வேறு ஒன்றும் வழியும் இல்லை. நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த ஒரு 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 பட்டதாரி, இன்றைய பட்டதாரி ஒன்று இழந்துட்டோம், ஒரு வீட்டில் ஒரு பிள்ளையை இழந்துட்டோம், ஒரு ந நட்பு வட்டத்தில் ஒரு உறவை இழந்துட்டோம், ஒரு நல்ல குடும்பத்தில் உள்ள ஒரு பிள்ளையை இழந்துட்டோம். இது எல்லாத்துக்கும் என்ன செய்கிறோன்னு தெரியல. இந்த எம்பி மேல அங்கே என் விரும்ப ஆயிடுச்சு. தயவு செய்து இதுக்காக குரல் கொடுத்து இதுக்கு ஒரு வழியை கொண்டு வர்றதுக்கு, இதுக்கு ஒரு கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வழியை கொண்டாடுறதுக்கு நான் குறிப்பாக அர்ஜுனா ராமநாதன் எம்பியே எதிர்பார்க்கிறேன். அவர் கதைக்கிறவர், எங்கேண்டாலும் கதைப்பார்.
கதைச்சால் அது கொஞ்சம் எடுபடும், போகும், குரல் போகும், அந்த குரல் எடுபடும், கொஞ்சம் பயப்படுவாங்க அந்த குரல். ஏனென்றால் அவர் திருப்பி திருப்பி கதைச்சு போ வேற வேற வெளி வட்டங்கள்ல கொண்டு செலுத்தி விட்டுருவார் என்று பயப்படுவேனும். ஆனபடியால் அவர் கதைச்சார் என்றால் அது நடவடிக்கை நடக்குதோ இல்லையோ தெரியாது. இலங்கையிலே ஒரு மக்கள் கொஞ்சம் பயப்படணும், போலீஸோ அல்லது அரசாங்கம் கூட கொஞ்சம் யோசிக்கும், இது அர்ஜுனா ராமநாதன் கதைக்கிறது இது ஊருக்கு வெளியில போயிடும், பல பேருக்கு தெரிஞ்சு போயிடும், அதுக்கிடையில நாங்கள் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லி செய்வினோம். ஆனபடியால் நான் அவருடைய குரலை இதில் எதிர்பார்க்கிறேன். சரி நண்பர்களே, இந்த செய்தியை, இந்த துயர செய்தியை இத்துடன் முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை நாளையோ அல்லது நாளைய மறுதினம் செய்தியுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.